இப்படி இருந்த ஒரு இடத்த இப்படி ஆக்கிட்டோம். என்னப்பா மரத்தை கட் பண்ணியிருக்க, அது என்ன பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரத்தை மட்டும் கட் பண்ணல, நம்ம ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். ஏன் மரத்தை கட் பண்ணோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட் ரீசனாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து மரம் வெட்டுறதுனால நிறைய ட்ரிகர் ஆகிருப்பீங்க. ஏன்னா வந்துட்டு இந்த ஒரு இடத்துல டைல்ஸ் போட்டிருக்கோம்ல, டைல்ஸை வந்து பேக்கிற அளவுக்கு மரம் வந்து பெருசாகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே விட்டோம்னா வந்து இது வந்து பெருசாகி ஒன்று இந்த இடத்தையே வந்து டேமேஜ் பண்ணிடும், இல்லாட்டி இது வந்து உடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஸ்பேஸுமே அந்தளவுக்கு பெருசாக இல்லை. இந்த ஒரு செடி வளர்க்குறதுனால இந்த இந்த ஒரு செடி வளர்க்குறதுனாலையும் இந்த ஒரு செடி வந்து வளர்ந்து போய் நிறையா மேலே பூ பூத்து இந்த ஒரு இடத்துக்கு நிழல் கொடு நிழல் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினாலையும் இந்த ஒரு மரத்தை வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் வந்து ரீசன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து செலவானதுன்னு பார்த்தோன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த ஒரு மொத்த செட்டப்புக்கும். இதோட நீளம் அகலம்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ten feet long, ten feet அகலம் வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம அந்த இரும்புலேயே ஸ்டீல்லையே வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணும்போது அதோட காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து அவங்க சொன்னாங்க. பட் டென் தௌசண்ட் ருபீஸ் அதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணாலும் அது வந்து அந்தளவுக்கு நான் சொன்ன அளவுக்கு பண்ணணும்னா அது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நான் எப்படி சொன்னேன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்ச், இந்த இடத்துல ஒரு ஆர்ச் மாதிரி போட்டு அதை வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதை கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் வச்சு அதை சொன்னேன். பட் அது ரொம்ப காஸ்ட்லியாக சொன்னதுனால சரி ஓகே இப்போதைக்கு ஷார்ட் டேர்மாக ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஐடியா. அதுக்கு முன்னாடி வந்து இதோட ஸ்ட்ரக்சரை பார்த்தோன்னா இந்த இதுதான் வந்து மெயின் ஸ்ட்ரக்சர். இதை வந்து நம்ம இந்த இதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து வீட்டில் இருந்தது, இது வந்து இதை இன்க்ளூட் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் இந்த பைப்ஸ் பைப்ஸ் மட்டும்தான் வாங்கணும். பைப்ஸு அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டீல் ஒயர்ஸு இந்த அவுட்டர் லேயருக்கு இதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்னஸ்க்காக எடுத்து கட்டியிருக்கோம். இது இது இதுவும் அந்த பைப் மட்டும்தான் வாங்கணும், மற்றது எதுவுமே வந்து நம்ம வந்து வாங்கலை. ஸோ அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணோம்னா இன்னும் வந்து ப்ரைஸ் வந்து ஒரு மேபி ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இதுவுமே வந்து நம்ம வீட்டிலே இருந்தது, இந்த ஒரு வலை வந்து நம்ம வீட்டிலே இருந்தது. ஸோ அதனால் வந்து அது வந்து மேலே போட்டிருக்கோம். முதல் விஷயம் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து இந்த ஒரு பைப்ஸை வந்து என்னென்ன இடங்கள்ல கட் பண்ணணும், என்னென்ன இடங்கள்லாம் வந்து நம்ம வந்து இந்த ஜாயின்ஸ் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதுலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்காம். இப்போ நான் வாங்கியிருக்கிறது இது வந்து டீ, அப்புறம் வந்து இது வந்து எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு இருக்குல்ல இங்கே இருக்கிறது வந்து எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேயே வந்து இப்போ தான் வந்து புதுசு புதுசான விஷயங்கள்லாம் வந்து கற்றுக்கிட்டேன். டி ஒன்று இருக்குது, எல் ஒன்று இருக்குது, யூ ஒன்று இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது அது அதுக்கேற்ற மாதிரி அதோட ஷேப்ஸுமே வந்து மாறுபடும். ஸோ இதுதான் வந்து இதோட ஸ்ட்ரக்சர். இது வந்து வீட்டில் நம்ம வீட்டில் தேவையில்லாமல் கிடக்கிறது இந்த ஒரு ஒயர்ஸு. வேறு பாக்ஸஸ்லலாம் அந்த ஒயர்ஸ் வந்து வரும். அதை வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணி அதை வந்து ஒரு கொடி படறதுக்கு உண்டான இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா செடிகளுமே இந்த இடத்துல வந்து போட்டிருக்கோம். இது பேர், இது வந்து பாகை அப்படின்னு நினைக்கிறேன். இது இப்போ தான் ஒன்று முளைச்சி வருது. மேபி இது வந்து அவரையாக இருக்கலாம். இன்னும் நிறையா செடிகள் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கோம். நிறையா செடிகள் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கோம். ஸோ எப்போ வேணாலும் அது வளர்ந்து வரலாம். வளர்ந்து வந்தோன்னா இன்னும் வந்து இந்த இடமே வந்து ரொம்ப டார்க்காக மாறிடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதுதான் வந்து ஐடியா. ஏற்கனவே நம்மள்ட்ட இந்த மாதிரி செடிகள்லாம் இருக்கிறதுனால ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா இது வந்து ஃபுல்லாக ஃபுல் ரெடி ஆகும். ஸோ இதில் இன்னும் என்ன அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் கிடையாது. கண்டிப்பாக அந்த பாருங்கள், இப்படி ஆட்டினோன்னா வந்து அந்த அளவுக்கு ஆடுற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம ஸ்டீலில் போடுற அளவுக்குலாம் ஸ்ட்ராங் கிடையாது. பட் கொடி படர்ந்துச்சுன்னா இதோட ஸ்ட்ரென்த்தஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பட் காஸ்ட்னு பார்க்கும்போது இது வந்து ரொம்பவே கம்மி பண்ணியாச்சு. அதே நேரத்தில் கொடி படறதுக்கு உண்டான ஸ்பேஸையுமே வந்து ரெடி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.